காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 2, பகுதி 12. வேதத்தின் முடிவும் சங்கரரின் முடிவும் ஒன்றே. வேதாந்தம் என்று சொன்னால் அதற்கு வேதத்தின் முடிவு என்று அர்த்தம். வேதத்தின் முடிவு என்றால் அதற்கு இரண்டு அர்த்தம் உண்டாகிறது. வேதம் என்கிற புஸ்தகத்துக்கு முடிவான பாகமாக இருப்பது என்பது ஒரு அர்த்தம். வேதத்தின் முடிந்த முடிவான அபிப்பிராயம் எதுவோ, வேதத்தின் பரம தாத்பரியம் எதுவோ அதற்கும் வேதத்தின் முடிவு என்றே பெயர் கொடுக்கலாம். உன் தீர்மானம் என்ன என்று கேட்பதற்கு பதில் உன் முடிவு என்ன என்று கேட்கிறோம் அல்லவா? இப்படி வேதத்தின் முடிவு என்றால் வேதத்தின் தீர்மானமான கருத்து, வேதத்தின் உத்தேசம், வேதத்தின் லட்சியம் என்றும் அர்த்தமாகிறது. உபனிஷத்துகளுக்குத்தான் வேதாந்தம் என்ற பெயர் இருக்கிறது. மேலே சொன்ன இரண்டு அர்த்தங்களிலும் அது வேதாந்தமாக, அதாவது வேதத்தின் முடிவாக இருக்கிறது. வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டால் முதலில் சம்ஹிதை, அப்புறம் பிராமணம், அதற்கப்புறம் ஆரண்யகம் என்று மூன்று பகுதிகள் வந்து கடைசியாக ஆரண்யகத்தின் முடிவிலேயே உபனிஷத்துக்கள் வருகின்றன. வேதத்தின் கருத்தை, அர்த்தத்தை, அபிப்பிராயத்தை எடுத்துக்கொண்டாலும் முன்னே சொன்ன சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம் இவற்றில் வருகிற கர்மா, உபாசனை, விசாரணை எல்லாவற்றுக்கும் முடிவான மோட்சத்தை பற்றி நேராக எடுத்துச் சொல்கிற தத்துவ உபதேசமாக இருப்பவை உபனிஷத்துகள்தான். இப்படிப்பட்ட உபனிஷத்துகள் 100க்கு மேல் ஏராளமாக இருந்தாலும் முக்கியமானதாக 10 பொறுக்கி எடுத்து ஆதிசங்கர பகவத்பாதாள் பாஷ்யம் எழுதினார். ஈசம், கேணம், கடம், பிரச்சன்னம், முண்டகம், மாண்டூக்கியம், தைத்திரியம், ஐதரேயம், சாந்தோக்கியம், பிருகதாரண்யகம் என்று அந்த 10க்கு பெயர். நம் மதத்தின் மூலமாக வேறாக ஆதார ஸ்தம்பமாக இருக்கப்பட்ட வேதத்தின் முடிந்த முடிவாக இந்த உபனிஷத்துக்கள் தெரிவிக்கிற தத்துவம் அத்வைதந்தான் என்று ஆச்சாரியால் தம்முடைய பாஷ்யங்களின் மூலம் விளக்கியிருக்கிறார். இல்லை, அவை விசிஷ்டாத்வைதத்தை தான் சொல்கின்றன என்பதாக நம் ஆச்சாரியாளுக்கு பிந்தி வந்த ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் பாஷ்யம் செய்திருக்கிறார். அவருக்கு பிறகு வந்த ஸ்ரீ மத்வாச்சாரியார் வேதாந்தத்தின் தாத்பரியம் துவைதம்தான் என்று பாஷ்யம் எழுதியிருக்கிறார். இப்படியே வேதத்தை ஒப்புக்கொள்ளும் அநேக ஹிந்து மத பிரிவுகளின் ஆச்சாரியர்களும் உபனிஷத் தாத்பரியம் தங்கள் தங்கள் கொள்கையைத்தான் சொல்கிறது என்கிறார்கள். உபனிஷத்துக்கள் அத்வைதத்தை சொல்லவில்லை என்ற தங்கள் அபிப்பிராயத்துக்கு ஆதரவாக மற்ற சம்பிரதாய ஆச்சாரியர்கள் முக்கியமாக என்ன சொல்கிறார்கள் என்றால், நம் ஆச்சாரியால் லோகமெல்லாம் மாயை என்று சொல்வதற்கு மேற்படி தச உபனிஷத்துக்களில் நேராக ஆதாரம் இல்லை என்பதுதான். ஜெகத்தை மாயை என்று அத்வைதத்தில் சொல்கிறதற்கு உபனிஷத்து பிரமாணம் இல்லை என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இது பிசகு.
ஒவ்வொரு உபனிஷத்தையும் ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் சாந்தி மந்திரம் என்று ஒன்று சொல்ல வேண்டும். ஈசாவாசியத்தில் ஆரம்பித்து பிருகதாரண்யத்தோடு முடிப்பதாக 10 உபனிஷத்துக்களையும் பாராயணம் பண்ணும்போது ஈசாவாசியத்தின் முதலில் ஆரம்பமாகவும் பிருகதாரண்யகத்தை முடிக்கும்போது கடைசியாகவும் வருவது ஒரே சாந்தி மந்திரம்தான். அதற்கு என்ன அர்த்தம் என்றால், பூர்ணமான பிரம்மத்திலிருந்து பூர்ணமான உலகம் வந்திருக்கிறது. இப்படி இந்த உலகம் வந்த பின்னும் பிரம்மம் பூர்ணமாகவே இருக்கிறது என்று அர்த்தம். பிரம்மம் என்பதை அத என்றும் உலகம் என்பதை இதம் என்றும் இந்த மந்திரத்தில் சொல்லியிருக்கிறது. அத என்பது அது, அதாவது தூரத்தில் இருப்பது. இதம் என்பது இது, அதாவது கிட்டத்தில் இருப்பது. தமிழில் இருக்கிற மாதிரியே தான் சம்ஸ்கிருதத்திலும் இருக்கிறது. இப்போது நாம் இருக்கிற ஸ்திதியில் பிரம்மம் நமக்கு தூரத்தில் உள்ள விஷயமாகத்தான் இருக்கிறது. நமக்கு தெரிவது கிட்டத்தில் உள்ள உலகம்தான். தூரத்தில் இருப்பவனை கட்டை விரலுக்கு அடுத்த விரலை நீட்டி காட்டுகிறோம். இதனால் அதற்கு ஆள்காட்டி விரல் என்று பெயர். பெருமாளும் இப்படியே அது என்று தூரத்திலே காட்டப்பட வேண்டியவராகத்தான் இருக்கிறார். அதனால் அதை பெருமாள் காட்டி விரல் என்று கூட சொல்லிவிடலாம். இதே விரலை ஆட்டினால் ஒருத்தனை மிரட்டுவதாக அர்த்தம் ஏற்படுகிறது. உன்னை என்ன பண்ணுகிறேன் பார் என்று சொல்லிக்கொண்டு இந்த விரலைத்தான் ஆட்டுகிறார்கள். சம்ஸ்கிருதத்தில் தர்ஜனம் என்றால் மிரட்டுவது, அதட்டுவது என்று அர்த்தம். அதனால் இந்த விரலுக்கு தர்ஜனி என்றே பெயர் வைத்திருக்கிறது. ஆனால் எனக்கென்னவோ இப்படி அதட்டுவதை வைத்து பெயர் கொடுக்காமல் தமிழில் அது என்று எட்டத்தில் இருக்கிற பொருளை பெருமாளை இது காட்டுவதாக வைத்து ஆள்காட்டி விரல் என்று சொல்லியிருப்பதுதான் பிடித்திருக்கிறது. பேர் தர்ஜனி என்றிருந்தாலும் பரம்பொருளை காட்டுகிறது என்ற அபிப்பிராயம் நம் சாஸ்திரங்களிலும் இருக்கிறது. வேதத்திலும் அதைவிட அதிகமாக மந்திர தந்திர ஆகமங்களிலும் அநேக முத்திரைகள் பிரயோஜனப்படுகின்றன. விரல்களால் செய்கிற அபிநயங்களுக்கு முத்திரை என்று பெயர். இப்படிப்பட்ட முத்திரைகளில் ஒன்றில் தர்ஜனி என்ற விரலை ஆளை காட்டுகிற மாதிரியே வெளியே நீட்டி அங்குஷ்டத்தை, அதாவது கட்டை விரலை உள்பக்கமாக தன்னை நோக்கி நீட்டிக்கொள்வதாக ஒரு முத்திரை உள்ளது. இதற்கு தத்வார்த்தம். அது என்று எங்கேயோ இருப்பதாக நினைக்கப்படும் பரமாத்மாவே தான் ஜீவனுக்கு உள்ளேயும் இருக்கிறது என்பது. இங்கே தர்ஜனி அதட்டலுக்கு இல்லாமல் பெருமாளை காட்டவே உபயோகிக்கப்படுகிறது. இந்த முத்திரையில் வரும் தத்துவத்தையே ஈசாவாசியத்தில் தத்தூரே தத்வந்திகே, தூரத்தில் உள்ளதே கிட்டத்தில் உள்ளே இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. அப்பாலுக்கு அப்பாலை உள் இலங்கு ஜோதியை என்று இதை தேவாரத்திலும் சொல்லியிருக்கிறது. நான் மேலே சொன்ன சாந்தி மந்திரத்தில் அது என்று பிரம்மத்தையும் இது என்று ஜகத்தையும் சொல்லியிருக்கிறது. இந்த இடத்தில் இது என்பது ஜீவனை குறிக்காமல் ஜகத்தை குறிக்கிறது. இப்போது பரமாத்மா நமக்கு தெரியாமல் ஜகத்து தான் பார்வைக்கு நிஜம் மாதிரி தெரிவதால் இதையும் பூர்ணம் என்று சொல்லியிருக்கிறது. ஆனாலும் இது வாஸ்தவத்தில் நிஜமில்லை, பூர்ணமில்லை என்பது பின்னால் வருகிற வார்த்தைகளை பார்த்தால் நிச்சந்தேகமாக தெரிகிறது. இந்த ஜகத்தான பூர்ணத்தை கழித்த பிறகும் அந்த பிரம்மம் பூர்ணமாகவே இருக்கிறது என்று பின்னால் வருகிறது. ஜகத் வாஸ்தவமாகவே பூர்ணமாக இருந்தால் இது சாத்தியமில்லை. பூர்ணம் மைனஸ் பூர்ணம் என்பது சைபராகத்தான் வேண்டும். அப்படி இல்லாமல் பூர்ணம் மைனஸ் ஜகத் என்பது பூர்ணமே என்றால் அப்போது ஜகத்து தான் சைபர் என்று ஏற்படுகிறது. சைபர் என்றால் இல்லாதது, இதைத்தான் மாயை என்பது. இறுதி நிலையில் இல்லாமல் போவது, பார்வைக்கு மட்டும் நிஜம் மாதிரி தெரிவது, இதுதான் ஆச்சாரியால் மாயைக்கு கொடுத்திருக்கிற லட்சணம். பார்வைக்கு நிஜம் மாதிரி இருப்பதைத்தான் விவகாரத்தில் உள்ள சத்தியம் என்று ஆச்சாரியால் ஓரளவுக்கு அங்கீகாரம் கொடுத்தார்கள். இதே அபிப்பிராயத்தில்தான் விவகாரத்தின், அதாவது வியூ என்று சொல்கிறோம் அல்லவா, கோணத்திலிருந்து உபனிஷத்தும் ஜகத்தை பூர்ணம் என்றது. ஆனாலும் இதை இல்லாமல் பண்ணிக்கொண்டு பாரமார்த்திக சத்தியமான பிரம்மத்தில் சேர வேண்டும் என்ற ஆச்சாரியாளின் அபிப்பிராயத்தை தெரிவிக்கிற ரீதியிலேயே உபனிஷத்திலும் இந்த ஜகத்தை கழித்த பின்னும் குறைவில்லாமலே பூர்ணமாக இருக்கிற அதுவை விசேஷித்து சொல்லியிருக்கிறது. இது போன பின்னும் அது அதுவாகவே கொஞ்சம் கூட குறைவில்லாமல் இருக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட அதில்தான் சேர வேண்டும் என்று உபதேசம் பண்ணுவதாகவே ஆகும். உபனிஷத் பாராயணத்தில் ஆரம்பம் முடிவு இரண்டிலும் வருகிற மந்திரமே மாயை கொள்கைக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொல்ல வந்தேன். தசோ உபனிஷத்துக்களும் இன்னும் அதில் சேராத ஸ்வேதாச்வதரம், கௌஷீதகி, நரசிம்மதாபினி போன்ற நீண்டகால வழக்கிலே வந்திருக்கிற மற்ற உபனிஷத்துக்களும் பொதுவாக ஒரே உத்தேசத்தில் ஏற்பட்டு ஒரே லட்சியத்துக்கு அழைத்து போகிறவைதான். ஜீவர்கள் என்று நாம் இருக்கிறோம், நாம் வாழ்க்கை நடத்துகிற ஜகத் என்று ஒன்று இருக்கிறது. இந்த இரண்டையும் உண்டாக்கி அதை நடத்தி கொண்டிருக்கிற ஈஸ்வரன் என்று ஒருத்தன் இருக்கிறான். ஜீவ, ஜெகத், ஈஸ்வரன் என்கிற இந்த மூன்றும் என்ன? இந்த ஜெகத் வியாபாரத்தில் ஜீவன் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் இடையே ஊசலாடி கொண்டிருப்பது போல் இல்லாமல் இவன் சாஸ்வதமான இன்பத்திலேயே இருக்க வேண்டுமானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து அனுபவ ரீதியில் பதில் சொல்வதுதான் உபனிஷத்துக்கள் எல்லாவற்றுக்கும் பொதுவான லட்சியம். இவை முடிவாக சொல்வது என்ன? பிரம்மம் என்கிற ஒரு பரம்பொருள்தான் ஜீவன், ஜெகத் இரண்டுக்கும் காரணம். அந்த காரணமும் அதன் விளைவான ஜீவ ஜகத்துக்களும் வேறு வேறு இல்லை. ஏனென்றால் பிரம்மத்துக்கு வேறாக எதுவுமே இருக்க முடியாது. இப்போது ஜெகத்தையே நிஜம் என்று நினைக்கிற ஜீவாத்மா அதை ஒதுக்கிவிட்டு தன்னையே யார் என்று விசாரம் பண்ணி பார்த்து கொண்டால், உடம்பு நான் இல்லை, இந்திரியங்கள் நான் இல்லை, மனஸ் நான் இல்லை, புத்தி நான் இல்லை, பிராணன் நான் இல்லை என்று ஒவ்வொன்றும் கழன்று போய் கடைசியில் தான் பிரம்மமே என்று அறிந்து கொள்வான். பரமாத்மா என்று ஒன்று ஜீவாத்மாவை படைத்தது என்று சொல்வது கூட ஒரு மாயைதான். ஜெகத்தெல்லாம் அந்த மாயையின் விளையாட்டுதான். வாஸ்தவத்தில் பரமாத்மா ஜீவாத்மா என்ற பேதமில்லாமல் ஆத்மா என்ற ஒன்றுதான் இருக்கிறது. அந்த ஒன்றே சத்தியம் என்று தெரிந்து கொள்வான். அப்படி சத்தியத்தோடு இரண்டர இருக்கிற போதுதான் சுக துக்க ஊசலாட்டம் போய் ஒரே சாஸ்வத இன்பமாக சாந்தியாக ஆகிறது. அதுதான் மோட்சம். இருப்பது ஒன்றுதான், பார்ப்பது பலவாக இருந்தாலும் உள்ளது ஒன்றே என்று அனுபவத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதனால் சாஸ்வத சாந்தியை, சதானந்தத்தை பெற வேண்டும். இதுதான் உபனிஷத்துக்களின் லட்சியம். இப்படி நான் அத்வைதந்தான் வேதாந்தத்தின் முடிவான சித்தாந்தம் என்று சொன்னால் மற்ற துவைத விசிஷ்டாத்வைத சித்தாந்திகள் ஆக்ஷேபம் பண்ணக்கூடும். அந்த சித்தாந்திகளின் பெரியவர்களும் இதே உபனிஷத்துகளுக்குத்தான் பாஷ்யம் செய்திருக்கிறார்கள். தங்கள் தங்கள் கொள்கையே ஔபனிஷதமானது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் அத்வைதந்தான் உபனிஷத்துகளின் உபதேசம் என்றால் எப்படி ஏற்பது? அத்வைதம் என்பது துவைதம், விசிஷ்டாத்வைதம் ஆகியவற்றையும் தழுவி முதல் படிகளில் ஒப்புக்கொள்கிறது என்பதை புரிந்து கொண்டால் இந்த ஆக்ஷேபனை வராது. உபனிஷத்துகளில் அநேக விஷயங்கள் அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் என்று சொல்லும்படியாக மாறுபட்டு இருக்கத்தான் செய்கின்றன. ஓரிடத்தில் ஜீவாத்மா வேறே, பரமாத்மா வேறே, பிரபஞ்சம் வேறே என்பதாகவும், இன்னோரிடத்தில் நான் என்கிற உயிர் ஜீவாத்மா, அந்த உயிருக்குள் உயிர் பரமாத்மா, எங்கும் நிறைந்திருக்கும்படியான பரமாத்மா இப்படி சர்வாந்தர்யாமியாக இருக்கிறார் என்பதாகவும், வேறு ஒரு இடத்தில் இரண்டும் ஒன்றுதான் என்பதாகவும் இப்படி அநேக வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் உபனிஷத்துகளில் நடுநடுவே சொல்லியிருக்கும்படியான சில வாக்கியங்களை எடுத்துக்கொண்டு ஒன்றுக்கொன்று விரோதம் போல் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் முரணானவை அல்ல என்றும் அவை எல்லாமே சரிதான் என்றும் காட்டுகிறார்கள். அத்வைத பிரகாரமாக பார்த்தால் பரமாத்மாதான் சர்வாத்மகனாக இருக்கிறார் என்றும், விசிஷ்டாத்வைத பிரகாரம் பார்த்தால் அவன்தான் அந்தர்யாமியாக உடலில் உயிர் போல் இருக்கிறான் என்றும் அர்த்தம் பண்ணி தீர்மானம் செய்கிறார்கள். இப்படி இரண்டுக்கும் மத்தியஸ்தம் பண்ணி வைக்கும்படியான வாக்கியங்களை கடக வாக்கியங்கள் என்பார்கள். இந்த கடக வாக்கியங்களை எடுத்துக்கொண்டு உபனிஷத்துகளில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத விஷயங்களை சொல்லப்படவில்லை என்று தீர்மானம் பண்ணுகிறார்கள். இதிலே புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், இந்த ஆத்மாவே பிரம்மம்தான், இந்த சர்வமும் பிரம்மமே அல்லவா? நான் பிரம்மமாக இருக்கிறேன், நீ அதுவாகவே இருக்கிறாய் என்கிற மாதிரி பளீர் பளீர் என்று அத்வைதத்தை சொல்கிற உபனிஷத மந்திரங்களை, மகா வாக்கியங்களை மற்ற சித்தாந்திகள் ஒப்புக்கொள்வதற்கு அவர்களுடைய சித்தாந்தம் இடம் கொடுக்காததால் எப்படி எப்படியோ சுற்றி வளைத்து வார்த்தைகளை திருப்பி அக்ஷரங்களையும் பதங்களையும் வேறு விதமாக சேதம் பண்ணி வேறே அர்த்தத்தை கற்பிக்க வேண்டியதாகிறது. ஏனென்றால் ஜீவாத்ம பரமாத்மா அபேதத்தை எந்த நிலையிலும் அவர்கள் ஒத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. அப்படி ஒப்புக்கொண்டு விட்டால் அந்த சித்தாந்தங்கள் அப்புறம் நிற்க முடியாது. ஆனால் அத்வைதியின் விஷயம் இப்படி இல்லை. இப்போது விவகாரத்தில் இது பேத பிரபஞ்சமாகத்தான் தெரிகிறது என்பதால் ஆரம்ப நிலையில் அவன் துவைதத்தையும் ஒப்புக்கொள்கிறான். அப்புறம் இத்தனை பேதங்களுக்குள்ளும் உயிருக்குயிராக ஒரே பொருள் இருக்கிறது என்பதாக பேத பிரபஞ்சம் பேதமற்ற சைத்தன்யம் இரண்டையும் ஏற்கிற விசிஷ்டாத்வைதத்தையும் ஒப்புக்கொள்கிறான். இந்த படிகளில் ஏறித்தான் அபேதமாக ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை அடைய வேண்டும் என்கிறான். ஆகையால் துவைத விசிஷ்டாத்வைத பரமாக வருகிற உபனிஷத் மந்திரங்களுக்கு அவன் வலிந்து அத்வைத பரமாக அர்த்தம் பண்ண வேண்டியிருக்கவில்லை. அவையும் ஒரு ஸ்டேஜில் வாஸ்தவமே என்று உள்ளபடியே அர்த்தம் பண்ண அத்வைதியால் முடிகிறது. பிருகதாரண்யகத்தில் விசிஷ்டாத்வைதமாக அந்தர்யாத்மியை சொல்லி இருக்கிறது. எவர் பிருத்திவியில் இருந்து கொண்டு பிருத்திவியின் உள்ளும் உரைகிறாரோ, எவரை பிருத்திவி அறிந்து கொள்ளவில்லையோ, எவருக்கு பிருத்திவி சரீரமாகிறதோ, எவர் பிருத்திவிக்கு உள்ளே நின்று அதை ஆளுகிறாரோ அவர்தான் உன் ஆத்மாவான அந்தர்யாமி, அமரமாக இருப்பவர். எவர் எல்லா ஜந்துக்களிடமும் இருந்து கொண்டு அவை எல்லாவற்றுக்கும் உள்ளேயும் உரைகின்றாரோ, ஆனால் எவரை அவை தெரிந்து கொள்ளவில்லையோ, எவருக்கு எல்லா ஜந்துக்களும் சரீரமாகின்றனவோ, எவர் அவை எல்லாவற்றுக்கும் உள்ளே நின்று ஆட்டி படைக்கிறாரோ அவர்தான் உன் ஆத்மாவான அந்தர்யாமி, அமிர்த ஸ்வரூபமாய் இருக்கிறவர் என்று இங்கே வருகிறது. இம்மாதிரி ஒன்று வந்துவிட்டால் அந்தந்த சித்தாந்திகள் இதுதான் முடிவு, அத்வைதமில்லை என்கிறார்கள். அப்புறம் பார்த்தால் அத்வைதமாகத்தான் வருகிறது. அதை இவர்கள் மாற்றி அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. விசிஷ்டாத்வைதப்படி அந்தர்யாமியும் ஜீவாத்மாவும் வித்தியாசமானவர்கள். ஆனால் இங்கேயோ ஏஷ த ஆத்மா அந்தர்யாமி என்று சொல்லியிருக்கிறது. அதாவது ஆத்மாவேதான் அந்தர்யாமி என்று சொல்லியிருக்கிறது. ஜீவாத்மா பரமாத்மா என்ற இரண்டு இல்லை, பொதுவாக ஒரே ஆத்மாதான். அதுவேதான் ஒரு நிலையில் ஜீவன் மாதிரியும் அவனுக்கு உள்ளே புகுந்து இயக்குகிற அந்தர்யாமி மாதிரியும் இருக்கிறது என்றே இதிலிருந்து ஏற்படுகிறது. இப்படியே துவைதம் என்று உபனிஷத்தில் வந்தால் மேலே என்ன வருகிறது என்று பார்க்காமல் அதுவே தாத்பரியம் என்கிறார்கள். முடிந்த முடிவாக மாண்டூக்கிய உபனிஷத்தில் பிரணவஸ்வரூபத்தை தீர்மானம் பண்ணுகிற இடத்தில் அது மூன்று நிலைகளையும் தாண்டி பிரபஞ்சம் ஒடுங்கி லயிக்கும் இடம், அதுவே சிவம், அதாவது உயர்ந்த க்ஷேமம், அத்வைதம்.
இப்படி இருக்கிற அந்த ஓம்காரம் ஆத்மாவேதான். எவன் இதை அறிந்தவனோ அவனே அறிந்தவன் என்று தெளிவாக அத்வைத நிலைதான் ஆத்ம சாட்சாத்காரம் என்று சொல்லியிருக்கிறது. துவைதம் என்பதை இப்படி முடிந்த நிலையாகவா நிர்தாரணம் பண்ணியிருக்கிறது? இல்லை. துவைதம் என்ற வார்த்தை பிருகதாரண்யகத்தில் வருகிறது. துவைதம் போல எந்த நிலை இருக்கிறதோ அந்த நிலையில்தான் ஒருத்தன் இன்னொன்றை முகர்கிறான், இன்னொன்றை பார்க்கிறான், இன்னொன்றை அறிகிறான். எந்த நிலையில், அதாவது துவைதம் போய் எந்த நிலையில் எல்லாம் ஆத்மாவாகவே விளங்குமோ அப்போது எதனால் எதை முகர்வான், பார்ப்பான், அறிவான்? எதனால் இது எல்லாம் அறியப்படுகிறதோ அதை எதை கொண்டு அறிய முடியும் என்று வருகிறது. இதிலிருந்து எல்லாவற்றையும் அறிகிற ஆத்மாவை துவைதமாக இருந்து கொண்டு அறியவே முடியாது. அத்வைதமான அப்படிப்பட்ட நிலையைத்தான் அடைய முடியும் என்றே உபனிஷத் சொல்கிறது என்று ஸ்பஷ்டமாக தெரிகிறது. துவைதத்தை அது நிர்தாரணம் பண்ணவில்லை. விவகாரத்தில் எல்லாம் பேதப்பட்டு துவைதமாக தெரிந்தாலும் இந்த விவகாரம் நிஜமில்லை என்பதால் தான் எங்கே துவைதம் போல இருக்கிறதோ யத்ர ஹி துவைதம் இவ பவதி என்று சொல்கிறது. துவைதமாகவே இருந்தால்தான் அது நிஜம். துவைதம் போல இருக்கிறது என்றால் அது நிஜமில்லை, வேறு நிஜமான ஒன்றுதான் இது போல தெரிகிறது என்றே அர்த்தமாகும். துவைதத்துக்கு வேறான ஒன்று இருந்தால் அது அத்வைதம்தான். அதனால் அத்வைதம்தான் நிஜம் என்று ஆகிறது. இதை ஒட்டியே யத்ர வா சர்வம் ஆத்மா ஏவ அபூத், அதாவது எப்பொழுதெல்லாம் ஆத்மாவாகவே ஆகிவிட்டதோ என்றும் அத்வைதத்தை சந்தேகமறச் சொல்லியிருக்கிறது. துவைதத்தை போல என்று சொல்லப்பட்டாலும் ஆத்மாவை போல என்று இல்லை. போல என்ற இடத்தில் துவைதமும் ஆத்மாவாகவே ஆகிவிட்டதோ என்ற இடத்தில் அத்வைதமும் சொல்லப்படுகிறது. ஏவ என்று ஒரு பதம் அத்வைதமான ஆத்மாவை சொல்லும் இடத்தில் இருக்கிறது. ஒரு பதத்துக்கு பிறகு ஏவ வந்தால் அதற்கு மேலே முடிவாக வேறொன்று சொல்வதற்கில்லை என்று கொள்ள வேண்டும். ஆத்மா ஏவ என்ற இடத்தில் எல்லாம் ஆத்மாவாகவே ஆகிவிட்டதோ என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாவாக என்று மட்டும் சொல்லாமல் ஆத்மாவாகவே என்பதனால் முடிவு ஆத்மஸ்வரூபமே என்று தெரிந்து கொள்ள வேண்டும். போல என்றால் தோற்றமே ஒழிய சத்தியமில்லை. அவனைப் போல என்றால் அவனில்லை என்று தெரிகிறது. ஆகவே துவைதம் போல என்றால் துவைதம் இல்லை என்பதுதான் சித்தாந்தம். நம்முடைய கண்ணுக்கு தோன்றுகிறது துவைதம், அது வெறும் தோற்றம். சாஸ்திரத்தை கொண்டு தெரிந்து கொள்வது அத்வைதம், அதுதான் சித்தாந்தம். சர்வம் ஆத்மைவ என்பதே சத்தியம்.
இங்கே ஆத்மா என்றிருக்கிறதே, பரமாத்மா என்றல்லவா இருக்க வேண்டும் என்று கேட்கலாம். பரமாத்மா என்றால் அல்ப ஆத்மா வேறு இருக்க வேண்டும். அப்படி ஒன்று இல்லை. ஆதலினால் பரமாத்மாவும் இல்லை, எல்லாம் ஒரே ஆத்மாதான். துவைத நிலையில்தான் பரமாத்மா ஜீவாத்மா என்று இரண்டாக சொல்வது. அத்வைதமாக மாறினால் ஒரே ஆத்மாதான். மோக்ஷம் என்பது பயமே இல்லாத இடம். அது பயமுள்ள இடமானால் அங்கே போவதற்கு நாம் பாடுபட வேண்டியதே இல்லை. அத்வைதிகளை தவிர மற்றவர்களுக்கு மோட்சத்திலும் பரமாத்மா ஜீவாத்மா என்று இரண்டு உண்டு. இரண்டில்லாமல் ஆவதை அவர்கள் சொல்வதில்லை. உபனிஷத் என்ன சொல்கிறது? துவைதம் இருந்தால் அங்கே பயம் இருக்கத்தான் செய்கிறது என்கிறது. பரம்பொருளில் ஒருவன் கொஞ்சம் பேதத்தை கற்பித்து விட்டாலும் உடனே பயத்துக்கு இடம் ஏற்பட்டு விடுகிறது என்று சொல்கிறது. துவைதத்தால் பயமும் துக்கமும் உபத்திரவமும் உண்டாகின்றன என்று பல இடங்களில் உபனிஷத்துகள் சொல்கின்றன. இரண்டு வித்தியாசமான வஸ்துக்கள் இருந்தால்தான் ஆசை, பயம், துக்கம் முதலியவை உண்டாகின்றன. நமக்கு பிரியமானவர்கள் இறந்து போனால் துக்கம் உண்டாகிறது. நாமே போனால் துக்கம் இருக்காதே என்று நினைக்கிறோம். நாம் போவதில் நமக்கு துக்கம் கிடையாது. ஆகையால் எல்லாரும் நாமாக இருந்துவிட்டால் துக்கமே இல்லை. துக்கம் தோன்றினால் பேத நினைவு வருகிறது. பிரியம் எதனால் உண்டாகிறது? இரண்டு என்னும் நினைவில்தான். நமக்கு இன்னொன்றாக இருப்பதிலேதான் பயமும் பிரியமும் துக்கமும் உண்டாகின்றன. பகவானே இப்படி வேறாக இருந்தாலும் இவை வேண்டாகும். ஆகவே அவரே நாமாகிவிட்டால்தான் துக்கமே இல்லை, பயமே இல்லை, ஆசை துவேஷங்களுக்கும் இடமில்லை. மோட்சத்தில் அப்படி இரண்டற்று ஆகிவிட்டால்தான் அது நிஜமான விடுதலை. ஆகையினால்தான் இரண்டாவது வேண்டாம், அத்வைதந்தான் சத்தியம் என்று வேதாந்தம் முறையிடுகிறது. இந்த விஷயத்தை நம் ஆச்சாரியால் தீபம் போல் எடுத்துக்காட்டி மறவாதீர்கள் என்று விளக்கியிருக்கிறார். பாஷ்ய தீபம் என்று பாஷ்யத்துக்கு பெயர். வேதத்தில் துவைதம் என்று வந்திருக்கிறது என்றவுடன் துவைதம்தான் வேத முடிவு என்று சொல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். அது எந்த இடத்தில் எதற்காக எந்த முடிவுக்கு முன்பு சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஆலோசிப்பதில்லை. மோட்சத்திலும் சுவாமி வேறு ஜீவன் வேறு என்று இருந்தால் எவன் தனக்கு அந்நியமாக தேவதையை உபாசிக்கிறானோ அவன் பசு பிராயமானவன் என்று உபனிஷத்தில் சொன்ன நிலையே மோட்சத்திலும் நீடிக்கிறது என்றுதான் அர்த்தம். மோட்சத்திலும் பகவான் பக்தன் என்ற பேதம் உண்டு என்கிற சைவர்களும் வைஷ்ணவர்களும் இதற்கு வேறு விதமாக அர்த்தம் பண்ணுவார்கள். அந்யாம் தேவதாம் உபாஸ்தே என்று மூலத்தில் இருப்பதற்கு தனக்கு அந்நியமாக தேவதையை உபாசிக்கிறவன் என்று பொருள் கொள்ளாமல் சிவன் அல்லது விஷ்ணு என்ற தேவதைக்கு அந்நியமாக ஒன்றை எவன் உபாசிக்கிறானோ அவன் பசுவுக்கு சமானம் என்று அர்த்தம் சொல்வார்கள். சிவன்தான் பரதெய்வம் அல்லது விஷ்ணுதான் பரதெய்வம் என்கிற அபிப்பிராயத்தின் பேரில் மற்ற தேவதைகளின் உபாசனையை இப்படி கண்டனம் செய்து தங்கள் தேவதைகளின் உபாசனையை மோட்ச உபாயம் என்று சொல்வார்கள்.
அந்யாம் தேவதாம் என்றால் ஒரு தேவதைக்கு அந்நியமான இன்னொரு தேவதை என்று அர்த்தம் ஏற்படத்தானே செய்கிறது. இதை எப்படி தப்பு என்று சொல்லலாம் என்று கேட்கலாம். ஆனால் மந்திரத்தில் அந்யாம் தேவதாம் உபாஸ்தே என்ற உடனேயே மேலே இன்னும் விளக்கமாக அந்யோசௌ அந்யோகம் அஸ்மீதி என்று வருகிறது. அதாவது இந்த தேவதை வேறு, நான் வேறு, நாங்கள் ஒருவருக்கொருவர் அந்நியமானவர்கள் என்ற எண்ணத்தோடு எவன் உபாசிக்கிறானோ என்று ஸ்பஷ்டமாக வருகிறது. ஒரு தேவதைக்கு அந்நியமாக இன்னொரு தேவதையை உபாசிப்பதை பற்றி இல்லை. உபாசகனான தனக்கு அந்நியமாகவே தேவதை இருப்பதாக நினைத்து உபாசிப்பதைத்தான் பசுத்தனம் என்று சொல்லியிருக்கிறது. அதனால் இங்கேயும் அத்வைத மோட்சம்தான் குறிக்கப்படுகிறது. இங்கே பகவான் பக்தன் என்ற பேதம் இல்லை, தேவதை அதன் உபாசகன் என்ற பேதம் இல்லை. முக்கியமாக நம் மதம் சைவம் வைஷ்ணவம் என்றுதான் இரண்டாக பிரிந்திருக்கிறது. சிவன்தான் உசத்தி, விஷ்ணுதான் உசத்தி என்று இந்த இரண்டு சம்பிரதாயக்காரர்களும் நீண்ட காலமாக சண்டை போட்டுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் பிரம்மத்துக்கும் ஜீவனுக்குமே பேதம் சொல்லாத நம் ஆச்சாரியால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பேதம் சொல்வாரா? சொல்லவே மாட்டார். சகல தேவதைகளும் அவருக்கு பரமாத்ம ஸ்வரூபந்தான். ஆனால் மற்ற சித்தாந்திகள் எல்லோரும் பேதம் சொல்கிறவர்கள்தான். சில பேர் சிவன்தான் என்பார்கள், சிலர் விஷ்ணுதான் பரமாத்மா என்பார்கள். இந்த விஷயத்தில் உபனிஷத் என்ன சொல்கிறது என்று பார்த்தால் இங்கேயும் நம் ஆச்சாரியாளின் அபிப்பிராயம்தான் உபனிஷத்தின் அபிப்பிராயம் என்று தெரிகிறது. அதாவது உபனிஷத் அபிப்பிராயத்தையே தான் ஆதிசங்கரர் சொன்னார் என்று தெரிகிறது. நம் மதத்துக்கு ஆதாரமான வேதங்களுக்கு அந்தமாக இருக்கப்பட்ட முக்கியமான 10 உபனிஷத்துகளில் சிவ விஷ்ணு ஏற்றத்தாழ்வுகள் எங்குமே சொல்லியிருக்கவில்லை. அவற்றில் ஒரே ஒரு இடத்தில்தான் விஷ்ணு என்ற சொல்லே வருகிறது. அதேபோல் சிவ என்ற சப்தமும் ஒரு தரம்தான் வருகிறது. மாண்டூக்கிய உபனிஷத் முடிவில் 3 ஸ்திதிகளை கடந்த துரியமான அத்வைத நிலை சிவமாக இருக்கிறது என்று வருகிறது. ஆகவே இங்கே சொன்னது சிவம் என்கிற பரம மங்களமான பரமாத்ம தத்துவமே தவிர சிவன் என்கிற மூர்த்தி இல்லை. கடோபனிஷத்தில் ஜீவனானவன் விவேகமுள்ள புத்தி என்கிற சாரதியை கொண்டு நன்றாக அடக்கப்பட்ட மனஸ் என்ற கடிவாளத்தால் இந்திரிய குதிரைகளை கட்டுப்படுத்தி நடத்தி சம்சாரத்தை கடந்து மோட்ச எல்லைக்கு செல்கிறான் என்று சொல்லி அதுவே விஷ்ணுவான பரமபதம் என்று சொல்லியிருக்கிறது. தத் விஷ்ணு பரமம் பதம் என்று இருக்கிறது. இதே வார்த்தை சம்ஹிதையிலும் வருகிறது. சூரிகள் எனப்படும் ஞானிகள் விஷ்ணுவான பரமபதத்தை சதா காலமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று வருகிறது. வைஷ்ணவர்கள் தத் விஷ்ணு பரமம் பதம் என்பதற்கு அர்த்தம் செய்யும்போது விஷ்ணுவை சங்கு சக்கர கதாபாணியான மூர்த்தியாகச் சொல்லி அவர் இருக்கிற வைகுண்டலோகமே பரமபதம் என்கிற மோட்சம் என்று இங்கே உபனிஷத்தில் நிலைநாட்டப்படுவதாக சொல்கிறார்கள். விஷ்ணுவுடைய பரமபதம் என்பது அவர்களுடைய பாஷ்யம். விஷ்ணுவாகிய பரமபதம் என்பது அத்வைதிகளுக்குடைய பாஷ்யம். அத்வைதிகள் சொல்வது போல் அர்த்தம் செய்யாவிட்டால் ஞானிகள் விஷ்ணு இருக்கிற ஒரு இடத்தைத்தான் பார்க்கிறார்கள், விஷ்ணுவையே பார்க்கவில்லை என்று ஆகும். அப்படி சொல்வது ஞானிகளை குறைத்து சொல்வதாகும். விஷ்ணுவைத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். பார்ப்பது என்றால் அனுபவிப்பது, தன்னில் தானாக அனுபவிப்பது என்றே அர்த்தம். உள்ள அனைத்தையும் எவன் தன் ஆத்மாவுக்குள்ளேயே இருப்பதாக பார்க்கிறானோ, அனைத்துக்குள்ளும் தன் ஆத்மாவே இருப்பதாக பார்க்கிறானோ, அவனுக்குத்தான் எதனிடமும் வெறுப்பில்லை, அவனுக்கு மோகமும் இல்லை, சோகமும் இல்லை என்று ஈசாவாஸ்ய உபனிஷத்தில் அத்வைத திருஷ்டியை சொல்கிற போது அனுபவிக்கிறான் என்ற அர்த்தத்தில்தான் பச்யதி என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. அத்வைத திருஷ்டி என்று இப்போது நான் சொன்னதில் கூட திருஷ்டி, அதாவது பார்வை என்பது அனுபவத்தை தானே சொல்கிறது. இதே போலத்தான் விஷ்ணு பரமம் பதம் சதா பச்யந்தி என்றால் விஷ்ணுவான பரமபதத்தை, அதாவது பிரம்மத்தை எப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சரியாக பொருள் கொள்ள வேண்டும். வேறாக பார்த்தால் பயம் உண்டாகிவிடும் என்று உபனிஷத்திலேயே இருக்கிறதே. எனவே வேறாக இன்றி இப்படி தானாக ஆகி விஷ்ணுவை அனுபவிப்பது என்றால் விஷ்ணு என்பது மாண்டூக்கியத்தில் சொன்ன சிவம் மாதிரி ஒரு மூர்த்தியாக இல்லாமல் பரமாத்ம தத்துவமாகத்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் விஷ்ணுவை பரமம் பதம் என்று சொல்லியிருக்கிறது. பரமம் பதம் என்றால் மிகவும் உத்தமமான ஸ்தானம் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் செய்திருக்கிறார். ஆத்மா தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதுதான் பரம உத்தம ஸ்தானம். அது ஒரு இடம் இல்லை. ஒரு இடம் என்றால் மற்ற இடங்களில் அது இல்லை என்றல்லவா ஆகிவிடும். அது சர்வ வியாபகமானது. விஷ்ணு என்ற வார்த்தைக்கு ரூட் மீனிங்கே எங்கும் வியாபித்தது என்பதுதான். வியாபனசீலம் என்றே இங்கு ஆச்சாரிய பாஷ்யத்தில் இருக்கிறது. எங்கேயும் வியாபித்தது என்றால் கை கால் உள்ள மூர்த்தியாக இருக்க முடியாது. பரம்பொருள் என்ற சத்திய தத்துவமாகத்தான் இருக்க வேண்டும். இப்படியாக உபனிஷத்துகளில் சிவ விஷ்ணு என்ற இரண்டும் ஒரே சத்திய வஸ்துவைத்தான் சொல்கின்றன. ஆக ஜீவனும் பிரம்மமும் ஒன்று என்பது ஜகத்து மாயை என்பது. சிவன் விஷ்ணு என்ற இரண்டில் ஏதோ ஒன்றுதான் பரமாத்மா என்று பேதம் சொல்லாமல் இருப்பது என்று இப்படி நம் சங்கர பகவத்பாதர்கள் சொல்லியிருக்கிற முடிவுகள்தான் வேதாந்தத்தின் முடிவும் என்று தெரிகிறது.